பிரியமானவர்களே, இந்த காலை தியானத்திற்காக உங்களை நான் அன்போடு வரவேற்கிறேன். ஒவ்வொரு நாள் காலையிலும் ஆண்டவருடைய சமூகத்திலே நாம் ஜெபிக்கும் பொழுது அவர் தம்முடைய கிருபையை நமக்கு தருகிறார். அவருடைய கிருபை எல்லாவற்றிலும் மேலானது என்று வேதம் சொல்லுகிறது. சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்லுகிறார், ஆண்டவரே, உம்முடைய கிருபை ஒன்று எனக்கு போதும், உம்முடைய கிருபை மாத்திரம் என் வாழ்வில் இல்லாமல் போயிருக்குமானால் எனக்கு நேரிட்ட துக்கங்களில் நான் என்றைக்கோ அமிழ்ந்திருப்பேன் என்றவர் ஆண்டவருடைய சமூகத்திலே சொல்லுகிறதை நம்ம பார்க்கிறோம். மிகுந்த பிரச்சனைகளோடும் வியாகுலத்தோடும் என் பிள்ளைகளுடைய எதிர்காலம் என்ன, நான் என் குடும்பத்தை எப்படி நடத்தப் போகிறேன், என் பிள்ளைகளுடைய நிலைமை என்ன, திடீரென்று ஒருவேளை மரணம் எனக்கு நேரிடுமானால் என் குடும்பம் நிர்கதியாய் நிற்குமே என்றெல்லாம் வேதனையோடு ஆண்டவருடைய சமூகத்திலே நீங்கள் வந்திருக்கலாம். ஆண்டவர் உங்களையும் என்னையும் பார்த்து அவர் இந்த காலை வேளையிலே ஒரு வார்த்தை சொல்லுகிறார். சங்கீதங்களின் புத்தகம் முப்பத்தி ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி நாலாவது வசனத்தை நாம் வாசிக்கலாமா? கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் திடமனதாயிருங்கள், அவர் உங்கள் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார். இந்த காலை வேளையிலே அவருடைய சமூகத்திலே நீங்கள் எல்லாரும் திடமனதாயிருங்கள். ஏனென்றால் நீங்கள் காலையிலே அவருடைய சமூகத்திலே காத்திருக்கும்படி வந்திருக்கிறீர்கள். நீங்கள் திடமனதாயிருங்கள், அவர் உங்கள் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார். பிரியமானவர்களே, நம்முடைய இருதயம் கலங்கி போயிருக்கிறது. பல காரியங்கள், ஏழைகளின் வறுமை அவர்களை கலங்க பண்ணும் என்று வேதம் சொல்லுகிறார். பெற்றோருக்கும் பிள்ளைகளுக்கும் இடையிலே இருக்கிற உறவு பிரச்சனைகள், அநேகம் வாலிப தம்பிமார்கள் அப்பாவோடு பேசுவதில்லை, பெத்த தகப்பனோடு அமர்ந்து பேசுவதில்லை. வாழ்க்கையிலே மிகுந்த கஷ்டங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த தகப்பன்மார் விடுகிற கண்ணீர், வேதனை, என் பிள்ளைகளை நன்றாய்த்தானே நான் வளர்த்து வந்தேன், ஏன் என் பிள்ளைகள் இப்படி இருக்கிறார்கள்?
வேதனை. ஆகவேதான் ஆண்டவர் சொல்லுகிறார், இந்த காலை வேளையிலே அவருக்கு காத்திருக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் திடமனதாயிருந்து கர்த்தர் உங்கள் இருதயங்களை ஸ்திரப்படுத்துவார். இந்த காலை வேளையிலே ஆண்டவருடைய வல்லமை, ஆண்டவருடைய கிருபை உங்களை கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக திடப்படுத்தப் போகிறது. ஒரு நாள் தாவீது அவனுடைய வீட்டுக்கு அவன் வருகிறார். யுத்தத்தில் எல்லாம் கொள்ளை போய்விட்டது. மனைவி, பிள்ளைகள், அவனுடைய சொத்து, அவனுடைய பண்ட பாத்திரங்கள், அவனுடைய வீடு மட்டும்தான் இருக்குது. எல்லாவற்றையும் யுத்தத்திலே வந்தவர்கள் கொள்ளையாடி சிதறடித்து எல்லாம் கொண்டு போய்விட்டார்கள். தாவீது வந்து பார்க்கிறார், வெறுமையாய் நிற்கிறார். அடுத்த வேளை நான் என்ன செய்வேன் என்கிற ஒரு சூழ்நிலை. வேதம் சொல்லுகிறது, தனக்கு பலன் இல்லாமல் போகும் மட்டும் அவன் அழுதான். தேவ சமூகத்திலே காத்திருந்தான். ஆண்டவர் இறங்கி வந்தார், உள்ளத்தை திடப்படுத்தினார். தாவீது, நீ இழந்த எல்லாவற்றையும் திரும்ப பெற்றுக்கொள்வாய் என்று சொன்னார். ஆண்டவர் இந்த வார்த்தைகளை உங்களுக்கு தீர்க்க தரிசனமாய் இந்த காலை வேளையிலே சொல்லுகிறார். இதை ஒரு தீர்க்க தரிசன வார்த்தையாகவே எடுத்துக்கொள்ளுங்கள். என் அன்புக்குரியவர்களே, நீங்கள் இழந்தவைகளை அவ்வளவையும் திரும்ப பெற்றுக்கொள்வீர்கள். பல காரியங்களை இழந்து போய் நின்று கொண்டிருக்கிறீர்கள், இழந்து போய் நிற்கிறீர்கள். ஆண்டவர் நீங்கள் இழந்தவைகளை திரும்ப தருவேன் என்று சொல்லுகிறார். அவருடைய சமூகத்தில் மன்றாடி ஜெபிப்போமா? அன்பு நிறைந்த எங்கள் பரலோக பிதாவே, இந்த காலை வேளைக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. தகப்பனே, தாவீது இழந்தவைகளையெல்லாம் திரும்ப கொடுத்தீராமே. இந்த காலையிலே உமக்கு காத்திருக்கிற எங்களுடைய இருதயங்களை ஆண்டவரே நீர் ஸ்திரப்படுத்தும்படிக்கு நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களை ஸ்திரப்படுத்தும், எங்களை பலப்படுத்தும், எங்களை காத்துக்கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே. ஆமேன், ஆமேன்.